திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தொழிலதிபர் ஒருவர் 3 கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்து வந்து பக்தர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவிலில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைத்து தரப்பினரும் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அவர்களுடன் ரசிகர்கள் ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். விஜயவாடாவைச் சேர்ந்த தொழிலதிபர் சாம்பசிவராவ் என்பவர் சுமார் 3 கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்தபடி அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்தார். அவர் அணிந்திருந்த தங்கச் செயின், மோதிரம், பிரேஸ்லெட் ஆகியவற்றைக் கண்டு பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எப்போதும் கிலோ கணக்கில் நகைகளை அணிந்து பொதுவெளியில் நடமாடும் சாம்பசிவராவ் துபாயில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். அவர் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மனை தரிசனம் செய்து நவக்கிரக சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தங்கம் விற்கும் விலையில் இவ்வளவு நகை அணிந்திருந்த சாம்பசிவராவை ஆச்சரியத்துடன் பார்த்த பக்தர்கள் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே ஜல்லிக்கட்டு போட்டி களைகட்டியது. அதிக வாடிவாசல்கள் கொண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு கோயில் திருவிழாக்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வரிசையில் பெரிய குடும்பப்பட்டியில் காயம்பு ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 800 காளைகள், 250 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்து வெளியேறிய காளைகளை காளையர்கள் அடக்க முயன்றனர். சில காளைகள் களத்தில் நின்று வீரர்களுக்கு ஆட்டம் காட்டின.
சூப்பர் சூப்பர் அருமை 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 வாழ பிடிக்கல மாநில விஷயம் வேண்டும். சூப்பர் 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 என்னைய பிடிக்க.
போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.